வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இந்த நாய் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு மூணு குட்டி போட்டிருந்தது. மூணா எங்களுக்கு மூணு தான் தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடியே ஒரு குட்டி போட்டு ஒரு ஒரு குட்டி கூட இறந்து போச்சுன்னு பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்க. இது வந்து இந்த காட்டில் அந்த காலியான இடத்துல தான் போட்டிருந்தது. இதுக்கு மேடு பக்கம் வந்துட்டு கொஞ்சம் செடி கொடிலாம் வச்சு காடு மாதிரி இருக்கும். அதுலேயே தாங்க அந்த குட்டியை வச்சுட்டு அது இருக்கும், வேறு எங்கேயுமே போகாது. மழை பெஞ்சாலும் சரி எது இருந்தாலும் அங்கேயே தான் இருக்கும். இப்போ தான் அந்த குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் அந்த காட்டுலேருந்தே வெளியில் வர ஆரம்பிச்சிது. நல்லா தாங்க இருந்தது இந்த மூணு குட்டியும் எப்பொழுதுமே. இந்த இடத்த தாண்டும் போது ஒரு சின்ன ஒரு சாக்கடை மாதிரி ஒரு கால்வாய் இருக்கும். அதனால் இந்த குட்டிங்கெல்லாம் அதை தாண்டி போகாது. அவங்க அம்மா மட்டும் போயிடும். நாங்கள்லாம் கூட வீட்டு வாசலில் இருந்து சாப்பாடு வைப்போம், அதை வந்து சாப்பிட்டுட்ருக்குங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, புதுசாக ஒரு நாய் வந்துட்டுங்க. இந்த ஒரு இருக்குது பாருங்க, புதுசாக ஒரு நாய். அந்த கீழே ஒயிட் கலராக தெரியுது வந்து ஒரு நாய்க்குட்டி. அது நல்லா கழுத்தில் கடித்து அங்கே வச்சிடுச்சு. நாங்கள் எவ்வளவோ விரட்டினோம், அது போகவே இல்லை. ஒரு குட்டியை வந்து ஆல்ரெடி அது தூக்கிட்டு போயிடுச்சு. காலையில் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொன்னாங்க, இந்த ஒரு குட்டி மட்டும் தான் அங்கே அந்த அம்மாவோட இருக்குது. அவங்க அம்மா எவ்வளவோ கத்தி கத்தி போராடி பார்த்துச்சுங்க, ஆனால் முடியவே இல்லை. இந்த நாய் வந்துட்டு கடைசியாக இந்த குட்டியும் கடித்து நல்லா ஃபுல்லாக ப்ளட்டு, அவ்வளோ ப்ளட்டு வந்துருந்துச்சு. நாங்களாம் அடித்து துரத்துனோம். அப்போவும் அந்த குட்டியை வந்து வாயில் கவ்விட்டே ஓடி போச்சுங்க. அதுக்கப்புறம் நான் இன்னொரு குட்டியும் துரத்திக்கிட்டு இருந்தது. அப்புறம் நாங்கள்லாம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சேர்ந்து அந்த நாயை வந்து துரத்தணும். பக்கத்து தெருவுக்கு ஓடிடுச்சு. அப்புறம் அந்த அம்மா நாயும் வந்துட்டு அந்த குட்டியை தூ கூட்டிகிட்டு வெளில போயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல இல்லை. ஆனால் ரொம்ப பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இதுக்கப்புறம் வீடியோ எடுக்கவே மனசு இல்லை, அப்படியே விட்டுட்டோம். நாங்களாம் துரத்த ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள் எப்படி இழுத்துட்டு போகுதுன்னு. எவ்வளோ ரொம்ப கொடூரமாக இருந்துச்சுங்க. அந்த அம்மா நாய் பட்ட பாடை பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது.